சமீபத்தில் சவுக்கு சங்கர் வழக்குலேயே கூட அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகலை அப்படிங்கிறதுக்காக ஒரு வாரண்ட் வந்து நீதிமன்றம் பிறப்பிக்குது. வெளியூரில் பிறப்பிக்கப்பட்ட வாரண்ட் வந்து உள்ளூர் போலீஸாருக்கு கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய மூமெண்ட்டை ரெஸ்ட்ரெயின் பண்ணுற அளவுக்கு அவரை வந்து ஒருத்தர் மூமெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க போலீஸ் அப்படின்னாலே அது அரெஸ்ட் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவரை போய் ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுருந்து அதுக்கப்புறம் அந்த ஊர் போலீஸார் அந்த வாரண்ட்டை எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் இவரை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அந்த கைது நடவடிக்கை எந்த அளவுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளே கைது நடவடிக்கை ஆனதுலேருந்து 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க அப்படிங்கிறது அங்கே நிரூபிக்கப்பட வேண்டிய விஷயம். இவரை பொறுத்த வரைக்கும் அந்த போலீஸார் வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறச்ச. ஆனால் நேற்று இந்த ஜனவரி 1ஆம் தேதி உச்சநீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்த தீர்ப்பில் அதில் இருக்கிற அந்த 24 ஹவர்ஸை தாண்டி கைது செஞ்ச 24 மணி நேரத்துக்கு மேற்பட்டு தான் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது.
பிப்ரவரி 1ஆம் தேதி.
அப்படியும் அவங்க வந்து ரொம்ப தைரியமாக இந்த 24 ஹவர்ஸ் தாண்டினதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கேஸில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஆவணங்கள் மூலமாக தெரிய வருது. அப்படி ஒரு அந்த மாதிரி சமயங்களில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இது வந்து முக்கியமாக உயர்நீதிமன்றம் மற்றும் விசாரணை நீதிமன்றங்கள்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய தீர்ப்பு. இது நமக்கு தெரிஞ்சிருக்கும் பொழுது தான் நம்மளுடைய அடிப்படை உரிமைகள்லாம் மீறப்படும் பொழுது இதையெல்லாம் நம்ம சுட்டி காட்டலாம். ஏனென்றால் அடிப்படை உரிமை எந்த அளவுக்கு மீறுதுன்னா, நமக்கு ஆர்டிகல் 22லேயே தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. So freedom of the movement and personal liberty அப்படிங்கிறத வந்து ஒரு கைதுங்கிறது தடுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறச்ச, அதே போல் ஒரு கைது நடவடிக்கை எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது ஆர்டிகல் 22லேயும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆர்டிகல் 21, ஆர்டிகல் 22 அப்படில கொடுக்கப்பட்டிருக்க அடிப்படை உரிமை வந்து ஒரு கைது நடவடிக்கையின் போது மீறப்படுகிறது. அதனால தான் சில கைட்லைன்ஸ்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட உடனேயே இமீடியட்டாக 24 மணி நேரத்தில் மேஜிஸ்ட்ரேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அவரை அப்படிங்கிறது. சப்போஸ் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியலைன்னா எங்கே கைது செய்யப்பட்டாரோ அந்த நியரஸ்ட் மேஜிஸ்ட்ரேட்டை உடனே வந்து ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட்டை போய் ரிமாண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் தெளிவாக திரும்ப திரும்ப பல்வேறு வழக்குகளில் வலியுறுத்தப்பட்டு வருகின்றன. ஆனாலும் இது வந்து அவ்வப்போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய போலீஸார் வந்து இதை மீறிக்கிட்டே வராங்க. இது போன்ற ஒரு சம்பவம் தான் வந்து இந்த சுரேஷ் சர்மா, சுபாஷ் சர்மா அப்படிங்கிறவரோட வழக்கில் வந்து நடந்திருக்குங்க. இவரை வந்து இடி போலீஸார் கைது செய்கிறாங்க. எங்கே கைது செய்கிறாங்கன்னா இமிக்ரேஷன் ஏர்போர்ட்.